இந்த தீவுல ஆண்களே இருக்க மாட்டாங்க, பெண்கள் மட்டும்தான் இருப்பாங்க. ஆண்கள்னாலே அழிவை தரக்கூடியவங்கன்னு சொல்லிட்டு இங்க இருக்க பெண்கள் ஒரு ஹோலி வாட்டர் மூலமா குழந்தை பெத்துக்கிறாங்க. இப்படி இருக்க அந்த தீவுல மாஸ்டர் டேங்கும் அவனோட சீடர்களும் வந்து மாட்டிக்கிறாங்க. அந்த தீவுல இருக்க பெண்கள் இவங்களை பிடிச்சு கொல்றதுக்காக அடைச்சு வைக்கிறாங்க. இங்க இருந்தா நம்மள கொன்றுவாங்கன்னு சொல்லிட்டு அங்க இருக்க எல்லாரும் பிளான் பண்ணி தப்பிக்கிறதுக்கு முயற்சி பண்றாங்க. ஆனா கொஞ்ச நேரம் கழிச்சுதான் தெரியுது அந்த தீவை சுத்தியில ஒரு சீல்டு இருக்குன்னு. தப்பிச்சு போக முடியாம திரும்பவும் அந்த தீவுலயே வந்து மாட்டிக்கிறாங்க. அதுக்கப்புறம் அந்த தீவோட இளவரசிக்கு நம்ம மாஸ்டர் மேல காதல் வந்துருது. காலையில அவங்கள கொல்ல போறப்ப இளவரசி அவங்கள குத்துனாலுமே எதுவுமே ஆகாத ஃபேக்கான அம்ப மாத்தி வச்சிடறா. முதல்ல அவங்க சா மேல அம்பு விடுறாங்க. இளவரசியோட பிளான புரிஞ்சுக்கிட்ட சா செத்து போன மாதிரி நடிக்கிறாரு. அடுத்து டேங் மேல அம்பு குத்துனதும் அவனுக்கு செத்த மாதிரி நடிக்க வரல. உடனே சா அவரோட பவரை யூஸ் பண்ணி டேங்க மயக்கம் போட வச்சிடறாரு. அடுத்தது உக்காங் மேல அம்பு விடுறாங்க. அவன் செத்த மாதிரி நடிச்சு தன்னோட ஆத்மாவையே வெளியே வர வச்சிடறான். அதை பார்த்து எல்லாருமே உக்காங் செத்துட்டான்னு நம்பிடுறாங்க. லாஸ்டா இருக்க பாஜிக்கு மட்டும் நிறைய அம்பு விடுற பெரிய வண்டியை கொண்டு வராங்க. அந்த அம்புல அவன் மேல குத்துனதும் அவன் செத்துறான். ஆனா இங்கதான் ஒரு ட்விஸ்ட், பாஜிக்கு சாகாவரம் இருக்கும், அதை வச்சு அவன் பொழைச்சிருவான். தண்டனை முடிஞ்சதுக்கு அப்புறம் அவங்க எல்லாரையும் இளவரசி ஒரு பாதுகாப்பான இடத்துக்கு கூட்டிட்டு வந்து காப்பாத்திடுறா.